என்னை வாழ வைக்கும் தெய்வங்களான தமிழ் மக்கள். Thank you, thank you very much.
கோவாவில் நடைபெறும் ஐம்பத்தி ஆறாவது இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் Superstar Rajinikanth அவர்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருதை வழங்கியிருக்காங்க. தலைவர் Rajinikanth அவர்கள் இந்த விருதை வாங்கியவுடன் ஒரு சில முக்கியமான விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. நான் சினிமாவை வந்து ரொம்ப நேசிக்கிறேன். இன்னும் நூறு ஜென்மங்கள் நான் எடுத்தாலும் கூட நான் வந்து சினிமா நடிகனாக தான் இருக்க விரும்புகிறேன். அதுவும் Rajinikanth ஆ தான் பிறக்க விரும்புகிறேன் அப்படின்னு தலைவர் சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேலே தலைவர் இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க. இந்த விருதை நான் வாங்குறதுக்கு முக்கிய காரணமாக வந்து இயக்குனர்கள், தயாரிப்பாளர்கள், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், அப்புறம் டெக்னீசியன்ஸ், இப்படி எல்லாருமே இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப முக்கியமாக என்னை வாழ வச்ச தெய்வங்களான தமிழ் மக்கள் அப்படின்னு தலைவர் சொல்லியிருந்தாங்க. அது உண்மையிலேயே ஒரு நெகிழ்ச்சியான தருணமாக இருந்தது. மேடையில் இன்னொரு சம்பவமும் நடந்தது. ரன்வீர் வந்து தலைவரோட ஜெயிலர் டூ படத்துக்கு தான் ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் ஹுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆடியன்ஸை நோக்கி மைக்கை நீட்டினார். அங்கேருந்து அரங்கமே அதிர்ற அளவுக்கு டைகர் கா ஹுக்கும் அப்படின்னு நம்ம தலைவரோட டைலாக்கை எல்லாரும் பயங்கரமாக கத்தி சொன்னாங்க.
Looking forward to Jailer two. Hukum. One more time. Hukum.
So எங்கே போனாலுமே தலைவருக்கு இந்த ஆரவாரம், இந்த கைத்தட்டல்கள், இந்த விசில் சத்தம் கேட்டுகிட்டே தான் இருக்கும். ஏன்னா தலைவர் சேர்த்து வச்ச புகழ் அப்படி.